வணக்கம். மதங்கள் எப்படி உருவாச்சு? இந்த ஒரு கேள்வி மனுஷங்க கேட்க ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே இருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? வாங்க, இதுக்கான பதில தேடி ஒரு சின்ன பயணம் போலாம். அப்போ நம்ம தேடலோட மையப்புள்ளி இதுதான். மதங்களை கடவுள் உருவாக்கினாரா இல்ல நாமலேவா? அதாவது இது கடவுள் கொடுத்த ஒரு பரிசா இல்ல மனுஷனோட ஒரு கண்டுபிடிப்பா? இந்த ரெண்டு பக்கத்துல இருந்தும் நாம இத பார்க்க போறோம். மதங்கள் எப்படி உருவாச்சுன்னு பாக்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஏன் அது நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? மனுஷனுக்குள்ள இருந்த எந்த மாதிரியான தேவைகள் இந்த நம்பிக்கைகளை உருவாக்குச்சுன்னு பாப்போம். சரி, முதல் காரணம் தெரியாத விஷயங்கள் மேல இருந்து பயம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஆதிகால மனுஷனா இருக்கீங்க. அப்போ அறிவியல் கிடையாது. திடீர்னு பயங்கரமா இடி இடிக்குது, மின்னல் வெட்டுது, ஏன் எப்படின்னு எதுவுமே தெரியாது. அப்ப என்ன தோணும்? இதெல்லாம் கட்டுப்படுத்த ஒரு பெரிய சக்தி இருக்கணும்னு தோணும் இல்லையா? அந்த பயம்தான் நம்பிக்கையோட முதல் விதையா இருந்திருக்கலாம். அடுத்தது ஒன்னா சேர்ந்து வாழ வேண்டிய தேவை. மனுஷங்க கூட்டமா வாழ ஆரம்பிச்சப்போ அவங்கள ஒன்னா இணைக்கிறதுக்கு ஏதாச்சும் வேணும் இல்லையா? அப்போதான் அந்த பொதுவான நம்பிக்கைகளும் சடங்குகளும் ஒரு சோஷியல் க்ளூ மாதிரி வேலை செஞ்சது. அதாவது எல்லாரும் ஒரே விஷயத்த நம்பும் போது, ஒரே மாதிரி சடங்குகள் செய்யும் போது ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கை வருது, ஒற்றுமை வளருது. மூணாவது காரணம் நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு தேடல். நாம ஏன் இங்க இருக்கோம்? செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இந்த மாதிரி கேள்விகள் மனுஷனை எப்பவுமே யோசிக்க வச்சிருக்கு. எதுவுமே புரியாத ஒரு குழப்பத்துல மதம் வந்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் நோக்கம்னு ஒரு பதில கொடுத்துச்சு. அது ஒரு பெரிய ஆறுதலா இருந்துச்சு.
இந்த மாதிரி தேவைகள் எல்லாம் இருந்த நேரத்துல தான் சில பெரிய சிந்தனையாளர்கள், ஞானிகள் வராங்க. புத்தர், ஏசு, முகமது நபி மாதிரி. அவங்க மக்களோட ஆன்மீக தேடலுக்கும் சமூக பிரச்சனைகளுக்கும் சில ஆழமான தீர்வுகளை சொல்றாங்க. அவங்களோட போதனைகள் தான் காலப்போக்குல பெரிய மதங்களா மாறுச்சு.
சரி, நம்ம பார்த்த இந்த காரணங்கள் எல்லாம் ஒரு பார்வைக்கு நம்மள கொண்டு வருது. அது என்னன்னா, மதம் என்பது ஒரு மனித படைப்பு. அதாவது அது தானா எங்கிருந்தோ வரல, மனுஷ சமூகத்தோட தேவைகளிலிருந்து தான் உருவாச்சு. இது ஒரு சமூகவியல், மானுடவியல் கண்ணோட்டம். இந்த பார்வைப்படி மதம் ஒரே நாள்ல உருவாகல, அது படிப்படியா வளர்ந்திருக்கு. ஒரு மூணு ஸ்டெப்ல இத சொல்லலாம். ஸ்டெப் ஒன், நம்பிக்கை உருவாகுது. மனுஷனோட பயத்துல இருந்தும் தேவைகள்ல இருந்தும் கடவுள், சடங்குகள்னு சில ஐடியாஸ் வருது. ஸ்டெப் டூ, அது ஒரு நிறுவனமா மாறுது. அந்த நம்பிக்கைகளெல்லாம் ஒண்ணு சேர்க்கப்பட்டு புனித நூல்கள், கோவில்கள், மத குருமார்கள்னு ஒரு சிஸ்டம் உருவாகுது. அப்புறம் ஸ்டெப் த்ரீ, இந்த ஐடியாஸ் எல்லாம் வளருது. காலம் மாற மாற வேற வேற கலாச்சாரங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த மத கோட்பாடுகளும் மாறி இன்னும் விரிவடையுது.
ஆனா கதை இங்க முடியல. இதுக்கு நேர் எதிரான ஒரு பார்வையும் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, மதம் மனுஷனோட கண்டுபிடிப்பே கிடையாது, அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு, ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லுது.
இந்த பார்வைக்கு ஆதாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா, தெய்வீக வெளிப்பாடுங்கிற ஒரு கான்செப்ட் தான். அப்படின்னா என்னன்னா, மதத்தோட உண்மையான போதனைகள் எல்லாம் மனுஷனோட கற்பனை இல்ல, அது நேரடியாக கடவுள்கிட்ட இருந்து தீர்க்கதரிசிகள் மூலமா நமக்கு கிடைச்சதுன்னு நம்புறதுதான்.
இத நீங்க உலகின் பெரிய மதங்கள்ல பார்க்க முடியும். இப்போ இஸ்லாம் மதத்தை பொறுத்த வரைக்கும் குரான் நேரடியாக கடவுளால் முகமது நபிக்கு அருளப்பட்டதுன்னு நம்புறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவத்துல பைபிள் கடவுளோட தூண்டுதலால எழுதப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்து மதத்துல வேதங்கள்ங்கிறது ரிஷிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்ட நித்திய உண்மைகள்னு பார்க்கப்படுது. சோ இது எல்லாமே தெய்வீகமான ஒரு மூலத்திலிருந்து வந்ததா நம்பப்படுது.
அப்போ நம்ம கிட்ட இப்போ ரெண்டு பெரிய பதில்கள் இருக்கு. ஒன்னு, மதம் மனுஷனோட படைப்புன்னு சொல்லுது. இன்னொன்னு, அது கடவுளோட பரிசுன்னு சொல்லுது. சரி, இந்த ரெண்டு பார்வைகளையும் எப்படி ஒன்னா சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
வாங்க சுருக்கமா பார்க்கலாம். ஒரு பக்கம் மனுஷனோட பயம், சமூக தேவை, தத்துவ தேடல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்த ஒரு விஷயம்னு சொல்றோம். இது மனித படைப்பு. இன்னொரு பக்கம் இது ஒரு உயர்ந்த சக்தியிடமிருந்து, அதாவது கடவுள்கிட்ட இருந்து நேரடியா நமக்கு கிடைச்ச ஒரு புனிதமான உண்மைன்னு சொல்றோம். இது தெய்வீக பரிசு. ரெண்டும் எவ்ளோ வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா?
இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. நம்பிக்கை உள்ளவங்களுக்கு அது கடவுள் கொடுத்த பரிசு. ஆனா ஆராய்ஞ்சு பாக்குறவங்களுக்கு அது மனுஷ சமூகம் நீண்ட காலமா உருவாக்குன ஒரு படைப்பு. இதுதான் அந்த ரெண்டு உலக பார்வைக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம்.
இந்த விவாதத்தை நாம இன்னும் நல்லா புரிஞ்சிக்க சில அடிப்படை வார்த்தைகளை தெரிஞ்சுக்கலாம். உதாரணமா, ஒரு கடவுள் கோட்பாடுனா ஒரே ஒரு கடவுள் தான் இருக்காருன்னு நம்புறது. இதுவே நாத்திகம்னா கடவுளே இல்லைன்னு சொல்றது. இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் இந்த விவாதத்தோட அடிப்படையா இருக்கு. சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த ரெண்டு பார்வைகளும், அதாவது மனித படைப்பு, தெய்வீக வெளிப்பாடு, இது ரெண்டும் எதிரும் புதிருமா தான் இருக்கணுமா, இல்ல ஒன்ன ஒண்ணு முழுமைப்படுத்த முடியுமா? ஒருவேளை மனுஷனோட தேடலும் கடவுளோட வழிகாட்டுதலும் சேர்ந்துதான் மதத்தை உருவாக்குச்சா? உண்மை இது ரெண்டுக்கும் நடுவுல எங்கேயாவது இருக்கலாம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?